படுபாவி பெண்களாடி நீங்க, பெண்களா நீங்க, என் ஆணவம். அடியோ மாடு
அடியாவடு பணியாத உண்மையே, அடியாவடு பணியாத உண்மையே. பாரடு உந்தர பத்துவ மாட்டுவேன், பாரடு உந்தர பத்துவ மாட்டுவேன். அடியாவடு பணியாதர்கள் உண்மையே.
எப்போ இந்த பூலோகத்தில் மாட்டான் கணவனுக்கு ஆசைப்பட்டீர்களோ எரியும் கம்பத்தை பிடிக்க வந்ததானே.
ஆகட்டும் பெண்களே, அதோ எரிகின்ற அகடி கபத்தை
ஓ என்ன குட்டி
என்ன சிரிக்கிற? எங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருமா?
கலருகிறீர்களே, இது விரலா இல்லை கம்பிகளா?
என்னவா?
ஐயோ,
ஏய் வாத்தால் போடு.
எப்ப வாட்டால் போட விடுறீங்க? கையெடுக்கப்பா. எரிகின்ற அகிரி கம்பத்தை நீங்கள் நாலு பேரை கட்டி பிடிக்க வேண்டும் என்று சாம்பலாக வேண்டும்.
ஆ யோ ஆமா ஆடையா என்னடி அந்த ஆளுக்கு போய் மூச்சு போடுற பாவி?
ஐயோ, என்னையா முட்டி போடுற?
என்னங்க வா, தூக்கி விட்டுமாங்க, தூக்கி விட்டுமா?
இந்த வேலை சொத்துக்கிட்டியா? ஏய் ஓடி பாவி.
வாங்க தூக்கி விடுற.
ஏந்திர பாவி.
எதுங்க பிடிக்கிற?
ஏய் ஏய் எம்மா.
யோ ஆமா இதெல்லாம் ஆம்பளை அம்மா பொம்பளை அம்மா.
ரெண்டாங்க கம்பம்.
ஓ உன்ன மாதிரி இதுல இல்லை அதாவது டபுள் டக்கரு. நாங்கள் போய் கம்பத்தை காட்டி பிடிக்க, நீ எதுக்கு ஆம்பளை நிற்கிறீங்க?
ஏன், எதற்காக?
ஏன் உங்களுக்குலாம் அந்த வேலை தெரியாதா?
அதெல்லாம் நாங்கள் எப்போது செய்வோமோ அப்போதான் செய்வோம்.
அப்படி இல்லை, உனக்கு மனசுல ஆசை இருக்குது, அந்த ஆள் எதனா பண்ணுவாரு.
வேண்டாம், முப்பத்தி ஏழு சாப்பாத்தி கொடுத்து விட்டார்கள். நீங்கள் சென்று வாருங்கள். வரமாட்டேன்.
ஏய் வாயா, ஆடா
ஆ வரமாட்டேன், போடி.
ஏங்க நீ
வந்துட்டாம்மா.
ஆ நான் போவீங்க.
நீ நின்னா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
மற்றதெல்லாம் குழந்தைய பார்த்துக்குவா.
அம்மா வழி வேட்டாடி போடி குழந்தை.
அப்படிலாம் இல்லைங்க, ஃபிட் பண்ணுறதுல ஓப்பன் பண்ணுறது கையா எல்லாமே அவளே பண்ணிடுவா.
என்ன
அப்படியா? நீங்கள்
ஆமா
ஒரே வாட்டி வந்தீங்கன்னா ஆயிரம் வாட்டி வருவீங்க எம்மல்ல.
சென்று வாருங்கள், போ.
ஆமா, அந்த இது ஒரு டேஸ்ட் பாருங்களேன்.
அப்படியா?
ஆமா,
ஆமா ஒரு வாட்டி சாம்பிள்னா வந்துங்களா?
சரி, சென்று வாருங்கள். சேப்பிள்ளாய், இதெல்லாம் மாங்காய்
ஆ
சும்மா வந்து பாருங்க.
ஊறுகாயா தேங்காய் ஊறுகாயா?
அப்படி தொட்டு நக்கியா?
ஆ சென்று வாருங்க,
ஆ
புறப்படுக.
போ.
அடுத்தது அவருடைய
மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னன், அவருடைய மகன் சிவமணி.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவன் அருளால் பிறந்ததினால் சிவமணி. அவனுடைய ஆயுட்கால
வெள்ளிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு நீங்கள் சென்று அவன் உயிரை கவர்ந்து வர வேண்டும்.
சிவமணி உயிரை நானே நேரில் சென்று உயிரை கவர்ந்து வருகிறேன். சர்வ ஜாக்கிரதையாக வருவது சுதாப்பட்டு புறப்படுவாங்க.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாழுகின்றேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்? உனக்கு கருணை இல்லையா? இதனால் எனக்கு தொல்லையா? நான் ஏங்கி வாடுறேன்,
உன்னை நினைத்து வாடுறேன், ஏங்கி வாடுறேன், உன்னை நினைத்து வாடுறேன்.
நான்
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாழுகின்றேன், இது என்ன நியாயம்?
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே,
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே,
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே என் வாழ்க்கை இங்கும் அங்கும் அலையுதையா. ஏனோ இறைவா சோதனை தானா, இதனால் எனக்கு வேதனை தானா? இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ மாறும்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாழுகின்றேன், இது என்ன நியாயம்?
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா. இங்கும் அங்கும் அலை மோதும் காலம் என்ன? ஏனோ இறைவா சோதனை தானா, இதனால் எனக்கு வேதனை தானா? இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ மாறுமோ?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாழுகின்றேன், இது என்ன நியாயம்?
இறைவா நான் வாடுகிறேன், என்ன நியாயம்? அப்பா
மகனே சோமணி, இதுதான் அந்த இரும்பு கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளே அமர்ந்து விட்டால் உன் தந்தை உனக்கு துணையா இருக்கிறேன் மகனே.
ஆகட்டும் அப்பா.
படுத்துறங்கு.
ராஜேந்திர மல்லா, உன் மகன் இந்த நாட்டிலே உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இருமினால் ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறங்க வைத்திருக்கிறாய். உறக்கத்தில் இருக்கிறாயா சிவமணி? இப்போதே உறக்கத்தை கலைக்கிறேன். ஓ
மகனே சோமணி, ஏண்டா என்னை இப்படி பயமுறுத்துற? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளேயே ஈ எறும்பு கூட நுழையாது. யமனாவது இங்கு வருவதாவது எதற்கு நீ வருந்தாதே, படுத்துறங்கு.
சிவமணிக்கு இந்த யமனுடைய உருவம் தெரிகிறது. நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. இதுதான் தக்க சமயம். பூலோகத்திலே உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்கு சொல்லித்தான் உயிரை கவர வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உலகத்திலே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியில் கொடிய வியாதி உனக்கு ஹார்ட் அட்டாக் அளிக்கிறேன். பெற்றுக்
ரத்தினமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, பட்ட மொழி பெட்டகமே,
விட்டு என்னை பிரிந்தலையோ மகனே. மகனே,
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை ஏங்க விட்டு எங்கே சென்றாய், என் மகன் என்னை விட்டு எங்கே மகனே, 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 என் அருமை செல்வமே.
எங்கே சென்றார், எங்கே சென்றார், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றார், என் மகன் என்னை விட்டு எங்கே சென்றாய் மகனே, மகனே, மகனே.
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் வாடும் விதித்தானப்பா. என் அருமை செல்வமே, எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் வாடும் விதித்தானப்பா. பிரிவாலே வாடும் என்னை பாரப்பா,
பிரிவாலே வாழும் என்னை பாரப்பா,
பிரிவாலே வாடும் என்னை பாரப்பா. நீதானே எனக்கு துணையாய்
மகனை எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை ஏங்க விட்டு எங்கே சென்றாய், என் மகன் என்னை விட்டு எங்கே சென்றாய்.
அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலும் தங்கத்தை உருவாக்கலாம். அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலும் தங்கத்தை உருவாக்கலாம், கடைத்தாலே வெள்ளையை நெய்யாக்கலாம்,
கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம், கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம்.
தாலே வெள்ளையை நெய்யாக்கலாம். யாரை பார்க்கலாம்.
மகனை எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்.
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்று பிறந்தும் பலனில்லாமல் என்னை பாதியிலே விட்டு பிரிந்து விட்டாயடா. நான் யாருக்கு என்னடா தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சு முல்லை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்தபகரித்தேனா? எனக்கு மட்டும் ஏன் மகனே இந்த சோதனை? மணமாலை சூடும் வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டானப்பா. அல்ல, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிருக்கென்றபடி இறந்த என் மகன் மீண்டும் எழுந்து என்னை இனி அப்பா என்று அழைக்கப் போகின்றான்.
எஜமா இல்லை எஜமா,
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கின்றதோ அது அங்கு சேர்க்க எடுத்துக்கொள் என் மகனை.
ஆகட்டும்.
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே இவனை அடைக்கலம் செய்யலாம்.
உத்தரவு.
எடுத்துக்கொள் போகலாம்.
ஜெகமங்கும் புகைய தீபனோடு,
ஜெகமெங்கும் புகழந்தி பண்ணானே,
ஜெகமங்கும் புகைய தீபனோடு.
ஜெகமெங்கும் புகழந்தி பண்ணானே, திறமை எழுந்த பல வேடு நிலை ஜெகமெங்கும் புகழந்தி பண்ணானே. எதிர்ப்பவர் மனத்தை இடிக்கிடும்படி இழுத்து கொடிப்ப கண்ணை சொல்வோர் ஜெகமெங்கும் புகழந்தி பண்ணான்.
சதலோபியே சார்லோபியே சர்வ சக்தி முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷிகள், திண்ணரர், தும்பொருளர், சித்த வித்தாகரர், கரணகந்தனர், அச்சத்திற்கு பலனும் வேலவன விநாயகரம் அருகணிக்க இந்த வைவசுதா பட்டணத்தில் சீரும் சிறப்போடு பரிபலித்து வருகிறேன். சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன். பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை பார்க்க வேண்டாம். சித்திரகுப்தா,
பிரபு,
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்?
என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டும்?
மாபெரும் தவறு நடந்து விட்டது.
எப்படி?
இங்கேதான் நடந்தது.
எங்கு நடந்தது?
தாட்சி பெண்கள் நாட்டி பாடுகிறார்களே, அந்த நாட்டிலே மதி அழகி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை என்று மாற்றி சொல்லிவிட்டேன்.
ஏ மதிமழகி, ஆ படுபாவி, நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையிலிருந்து பிறந்தவர். நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே சித்திரகுப்தா.
உண்மை ஐயா.
ஒரு நேரத்தில் பூலோகத்தில் மக்கள் தொகை பெருக்கெடுத்து விட்டது என்று என்னால் ஒரு நாள் உயிர்களை கவர்ந்து வர முடியவில்லை என்று ஈசனை கோரி முறையிடச் சென்றேன்.
ஆ ஆ
நான் சென்ற மாதம் சித்திரை மாதம், சென்ற நாள் பௌர்ணமி என்று, சித்ரா பௌர்ணமி என்று சென்றேன். ஈசனிடத்தில் முறையிட்டேன். முறையிட்டவுடன் பார்வதி தேவி அருகாமையில் அமர்ந்திருந்தார்கள்.
ஆமாங்க,
ஒரு சித்திரத்தை வரைந்து சித்திரகுப்தன் என்று பெயர் சுட்டி என்னுடன் அனுப்பினார்கள்.
உண்மை
அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே சித்திரகுப்தா.
பிரபு,
இது தேவர்களுக்கு தெரிந்தால் சாபத்தை கொடுத்து விடுவார்களே. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நேரத்தில் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தவன் யமதர்மன்.
உண்மை.
எப்படி தெரியுமா? மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது. குழந்தை செல்வம் இல்லையே என்று மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர். நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் என்று மன வருத்தத்தோடு மருத்துவதி அம்மையார் இருந்தார்கள். அப்போது சிந்தித்து யோசித்து பார்த்தார்கள். அந்த ஈசனை கோரி கடுந்தவம் செய்தார்கள்.
ஆ எப்படி?
எப்பேற்பட்ட தவம் தெரியுமா? மழை என்று பாராமல், பனி என்று பாராமல், குளிர் என்று பாராமல் கொடுமையான தவத்தை புரிந்தார்கள் மிருகண்ட முனிவர் மருத்துவதி அம்மா.
ஆமா.
என் பக்தன் என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறானே, என்ன வர வேண்டும் என்று ஈசன் நேரே சென்று, மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறாயே, உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தருகிறேன் என்று உரைத்தார்.
ஆ ஆமா.
சுவாமி, உன்னையே கோரி தவம் செய்ய காரணம் என்ன தெரியுமா?
ஆ
என்ன காரணம்? திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது. எனக்கு குழந்தை செல்வம் இல்லை. நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பார்த்து, என் மனைவியை பார்த்து கேவலமாக பேசுகிறார்கள். மன வருத்தத்தோடு இருக்கிறேன் சுவாமி என்று உரைத்தார். பக்தா, கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். உன் குறையை தீர்க்கத்தான், உன் தவத்தை மெச்சித்தான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார் ஈசன்.
ஆ ஆமா.
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. என்ன ஆனால்? உனக்கு நூறு வருடம் வாழும் கூர்மையற்ற ஆண் குழந்தை வேண்டுமா? பதினாறு வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா என்று கேட்டார் மிருகண்ட முனிவர்.
ஆ ஆமா.
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை பதினாறு வருடம் கூர்மை உள்ள குழந்தையாக பிறந்தால் போதும் என்று உரைத்தார்.
ஆ
சுவாமி, ஆகட்டும் என்று உரைத்தார். உரைத்தார், மறைந்தார் ஈசன்.
ஆமா.
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மருத்துவ அம்மார் கருவுற்று நிறமாத கர்ப்பிணியாகி ஒரு ஆண் குழந்தை ஈன்றெடுத்தார்.
ஆ. ஆமாங்க.
அந்த ஆண் குழந்தைக்கு மார்க்கண்டேயன் மார்க்கண்டேயன் என்று பெயர் சுட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆளாகிவிட்டான் மார்க்கண்டேயன். மிருகண்ட முனிவருக்கும் மனோ மருத்துவதி அம்மையாருக்கும் மனவருத்தத்தோடு இருந்தார்கள்.
ஆ.
மார்க்கண்டேயன் தாய் தந்தை பார்த்து கேட்கிறார்.
சைலே சைலே. ஆ.
தாய் தந்தையை செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது, என்ன காரணம் என்று கேட்டார்.
ஆ. ஆ.
அதற்கு மருத்துவதி அம்மையார், மகனே, எங்களை விட்டு இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்லப் போகிறாய் என்று உரைத்தாய் மருத்துவதி அம்மையார்.
ஆ.
தாய் தந்தையே, என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்? நான் அந்த ஈஸ்வரன் அருளால் பிறந்தவன், என்னுடைய ஆயுட்காலம் முடிவுற்றப் போகிறதா? இப்பேற்பட்ட வார்த்தை வரலாமா? இப்போதே ஈசனை கோரி நான் பூஜிக்கிறேன் என்று மார்க்கண்டேயன் புறப்பட்டான். லிங்கத்தை பூஜித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ.
மார்க்கண்டேயனுடைய ஆயுட்காலம் பதினாறு வருடம் முடிவுற்றது. முடிவுற்றவுடன் பூலோகம் வந்தேன். மார்க்கண்டேயனை சந்தித்தேன். பார்த்தால் லிங்கத்தை பூஜித்துக் கொண்டிருக்கிறான் மார்க்கண்டேயன்.
ஆமா.
அப்போது என் பாசக்கயிறை வீசினேன், லிங்கத்தை பற்றி கொண்டது.
ஆ.
அப்போது சிவன் கோபமுற்று மார் மீது எட்டு உதைத்தார். பதினாறு நாழிகை மூச்சு திணறி பூலோகத்தில் சாய்ந்தேன்.
உண்மை.
பதினெட்டு அக்ரோணி சேனைகள் உருவாகி பாரத போரே உருவாகி.
ஆ. ஆமாங்க.
அப்போது கூட நீதியை தவறாமல் உயிரை கவர்ந்து வந்தவன் இந்த யமதர்மன்.
ஆ.
அப்படி இருக்க தருவாயில் மாபெரும் தவறை செய்திருக்கிறான். போனது போகட்டும். ஆனால் சிவமணி உயிரை கவர்ந்து வந்தது உன்னையும் என்னையும் தவிர வேற எவருக்கும் தெரியாது.
ஐயா, ஆ. தெரியாது.
ஆகையால் சிவமணி உயிரை இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்து வை. நேரம் காலம் வரும்போது தண்டனை அளிக்கலாம். புறப்படு வாஜா.
ஆகட்டும் வாங்க.
ராஜேந்திர மன்னா, நான் தான் ஆசிரியர் பேசுகிறேன்.
யாரது? அசிரியரா?
இறந்த உன் மகனை எங்கெடுத்துச் செல்கிறாய்?
இறந்து போன என் மண் உணவை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு அடுத்து செல்கிறேன்.
என்னது, உன் மகனுக்கு திருமணம் நடந்து விட்டதா?
என் மகனுக்கு திருமணமா? இதுவரை என் மகனுக்கு திருமணமே நடக்கவில்லையே.
திருமணம் நடக்காமல் அவனை எரித்தாலோ புதைத்தாலோ அவனுடைய ஆவியானது அங்கும் இங்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கும். ஆகையால் நான் சொல்வது போல் செய். அவனுக்கு உடனடியாக ஒரு திருமணத்தை நடத்து.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ஏன் பெண் கொடுக்க மாட்டார்கள்? உன் நாட்டில் பேர்பாதியம் பத்து லட்சம் பொன்னும் தருவதாக நாடெங்கும் பறைசாற்றினால் எத்தனையோ ஏழை பெண் வரதட்சணை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டு, சிற்றன்னை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறாள். ஏதாவது ஒரு பெண் மணமுடிக்க வருவாள்.
இருந்த ஒரு மகனை இறந்து விட்டான். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகரதற்கு, பொஞ்சதற்கு, பொருவதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பா பறைசாற்றுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்குமே.
உண்மைதான். இடுகாடு வந்த பிணத்தை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இடுகாட்டில் ஒரு குடில் அமைத்து ஆக்தர், புனுகு, ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்களை வீசிக்கொண்டே இருந்தால் உன் மகன் நறுமணமே வீசி வாடி வாசிக் கொண்டிருப்பான். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்க.
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவராயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா. அன்பு, இந்த சுடுகாட்டை குடிகளை அமைத்து இவனுக்கு திருமணம் நடக்க வரையில் அர்த்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசத்தை அணிவிப்பார்.
எதுமா ஆகட்டும்.
எடுத்துக்கொண்டு
உத்தரவு. ஒன்றா
மரத்து கிளி அலை பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
அழகிய
ஆல மரத்து கிளி, அலை பார்த்து பேசும் கிளி, வாழ வயசு கிளி,
வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி,
ஆமுத்து முத்தா பனி துளியா முக பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா பனித்துளியா கண்ணாடியா,
முத்து முத்தா பனி துளியா முக பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா பழ துளியா குமரி பெண்ணின் முன்னாடியா,
குமரி பெண்ணின் முன்னாடையா, வழிமறுத்த
பிள்ளைகள சொந்த புள்ள பூமியிலே என்ன புள்ள, பிள்ளையில சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள, அது நாட்டம் உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்ன பிள்ளை.
வாரி வழங்கும் தென்னம்புள்ள ஆடவே வாழ்வாழ.